இன்றைக்கிங்க ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா திணை பொங்கல்ங்க. அது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை இதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பாசி பருப்புங்க, அது வந்து ஒரு டம்ளர் அளவு நீங்கள் திணையரிசி எடுத்தீங்கன்னா கால் டம்ளர் பருப்புங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது ஊற வைங்க. இந்த மில்லட்ஸ் சிறுதானியங்கள்லாம் வந்து ஊற வச்சு சமைச்சாதான் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்மளுக்கு டைஜஷனுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காதுங்க. ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா 3 டம்ளர் தண்ணி வச்சுங்க. கொஞ்சமாக உப்பு நெய் விட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வெயிட் வந்து ஃபுல்லாக போயிருச்சு பாருங்கள். நம்மளோட அரிசி வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்படி இருந்தது அப்படின்னா தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இனி தாளித்து விட்டுறலாங்க. உப்பு பார்த்துட்டு வேணால் மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. தாராளமாகவே கொஞ்சம் நெய் விட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து குருமிளகை போட்டுக்கலாங்க. குருமிளகு கொஞ்சம் வெடிக்குங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம்ங்க. அப்புறம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச இஞ்சிங்க. அப்புறம் வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் செவந்த பின்னாடிங்க கடைசியாக வந்து கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் போட்டுங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டுங்க. நம்மளோட பொங்கல் ரெடியாக இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட திணை பொங்கல் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருங்க. நீங்கள் வந்து பச்சரிசியில் பொங்கல் சாப்பிட்டாங்க கூட நம்ம கொஞ்சம் டல்லாக ஃபீல் பண்ணுவோங்க. ஆனால் இதில் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த டல்னஸே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.